சில பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்றோம், ஆனா சில நேரங்கள்ல அந்த தீர்வே பிரச்சனையா மாறிடும். இதுக்கு தான் கோப்ரா எஃபெக்ட்னு பேரு. Hello all, welcome to Thoughts Spot Tamil. நம்ம இந்த வீடியோல கோப்ரா எஃபெக்ட்னா என்னங்கிறத டீடைல்டா பார்க்க போறோம். சோ வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பிரிட்டிஷ் காலத்துல டெல்லி முழுக்க பாம்பு பிரச்சனை இருந்தது. அதுக்கு அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. ஒரு கோப்ராவை கொன்னு கொண்டு வர்றவங்களுக்கு பணம் தர்றதா அறிவிச்சாங்க. தொடக்கத்துல இந்த திட்டம் நல்லா வேலை செஞ்சது. ஆனா பின்னாடி என்னாச்சு தெரியுமா? மக்கள் கோப்ராவை வீட்லயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் வேணும்னு கோப்ராவை பிரீட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த திட்டத்தை கவர்மெண்ட் நிறுத்தினதும் மக்கள் இனிமே பணம் கிடைக்காது, பாம்புக்கு என்ன யூஸ்னு அவங்க வளர்த்த பாம்புகள் எல்லாம் வெளியே விட்டுட்டாங்க. ஃபைனல் ரிசல்ட் என்னாச்சு? முன்னாடி இருந்ததை விட கோப்ரா கவுண்ட் அதிகமாயிருச்சு. இதுதான் கோப்ரா எஃபெக்ட். ஒரு தவறான இன்சென்டிவ் தவறான நடத்தையை உருவாக்கும். கோப்ரா எஃபெக்ட் ஏன் ரொம்ப இடத்துல நடக்குதுங்கிற காரணங்களை பார்க்கலாம். நம்பர் 1, மிஸ்அலைன்டு இன்சென்டிவ்ஸ். தவறான இன்சென்டிவ்ஸ் தர்றனால மக்கள் எப்பயும் கோலை டார்கெட் பண்ணி வேலை பார்க்காம ரிவார்டை மட்டுமே டார்கெட் பண்றாங்க. Number 2, short term thinking. Decision எடுக்கிற லீடர்ஸ் எதிர்கால விளைவுகளை யோசிக்காம பிரச்சனையோட தீர்வை தற்சமயம் சரி பண்ண என்ன பண்ணலாம்னு யோசிச்சு முடிவு பண்றது ஒரு காரணம் தான். Number 3, human behaviour. மக்கள் எப்பயும் ரொம்ப கிளவர். ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சாலும் ஷார்ட்கட் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன் கவர்மெண்டால இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்குவாங்க. சோ ஹியூமன் பிஹேவியரை யோசிச்சு கவர்மெண்ட்டோ இல்ல கம்பெனிஸோ அவங்க டெசிஷன்ஸை எடுக்கணும். Number 4, system misunderstanding. பிரச்சனையோட தீர்வுக்கு முடிவெடுக்கிற லீடர்ஸ் மக்கள் இந்த முடிவுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அவங்க ஆக்ஷன் எப்படி இருக்கும்னு யோசிச்சு டெசிஷன் எடுக்கணும். இந்த பேட்டர்ன் கவர்மெண்ட்ல, கம்பெனில, ஹவுஸ்ல, ஏன் பேரண்டிங்ல கூட ரிப்பீட் ஆகுது. இப்போ கோப்ரா எஃபெக்ட்டுக்கு ஒரு மாடர்ன் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கம்பெனிஸ்ல சேல்ஸ் டார்கெட்டை செட் பண்றாங்க. அதுக்கு போனஸ், ப்ரொமோஷன், ரிவார்ட்ஸும் அனௌன்ஸ் பண்றாங்க. கம்பெனியோட இன்டென்ஷன் நல்லதுதான். ஆனா சேல்ஸ் டார்கெட்டை அக்ரஸிவா செட் பண்ணும்போது ரியாலிட்டியில எம்ப்ளாயீஸ் கோலுக்காக ஒர்க் பண்ணாம ப்ரொமோஷனுக்காகவும் ரிவார்ட்ஸ்க்காகவும் ஒர்க் பண்றாங்க. அதோட விளைவு எம்ப்ளாயீஸ் ஷார்ட்கட்ஸ்ல ஃபேக் அக்கௌண்ட்ஸ், மிஸ்ரிப்போர்ட்டிங், டேட்டா சீட்டிங்லாம் பண்றாங்க. ஆபீஸ்லயும் டாக்ஸிக் காம்படிஷன்ஸ் இருக்கும். கஸ்டமர் ட்ரஸ்டும் டேமேஜ் ஆகும். ரியல் எக்ஸாம்பிள்னா wells Fargo கம்பெனில பிரஷர்ல எம்ப்ளாயீஸ் மில்லியன் கணக்குல ஃபேக் அக்கௌண்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க. அவங்களும் சீட் பண்ணல, but incentive system forced them to do. Final outcome இதனால கஸ்டமர் ட்ரஸ்ட் லாஸ் ஆச்சு, கம்பெனியோட ரெப்புடேஷனும் போச்சு. ரோட் சேஃப்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்காக கவர்மெண்ட் ஃபைன் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்றாங்க. ஃபைன் அமௌண்ட் அதிகமா இருக்கும்போது தப்பு கம்மியாகும்னு கவர்மெண்ட் நினைக்குது. 5000 ரூபாய் ஃபைன் கட்டுறதுக்கு பதிலா 500 ரூபாய் லஞ்சம் கொடுக்கறாங்க. ஃபைனலா கரப்ஷன் இன்க்ரீஸ் ஆகுது, ரோடு சேஃப்டி இம்ப்ரூவ் ஆகல, ஆபீசர்ஸ் பவரை மிஸ்யூஸ் பண்றாங்க, பப்ளிக் ட்ரஸ்டும் கொலாப்ஸ் ஆகுது. அகெயின் தீர்வு சொன்னாங்க, புதிய பிரச்சனை வந்துச்சு. இதுதான் கோப்ரா எஃபெக்ட். கோப்ரா எஃபெக்ட் நமக்கு சொல்ற பிக்கஸ்ட் லெசன் என்னன்னா, not all solution solve problems, some create bigger ones. ஒரு புது rule, policy or system create பண்ணும்போது லீடர்ஸ் ஒரு சில கொஷின்ஸை யோசிக்கணும். இந்த டெசிஷன்ஸ்க்கு மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, எந்த லூப் ஹோல் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம ரிவார்டு தவறான பிஹேவியருக்கு போகுதா அப்படின்னு. எக்ஸாம்பிளுக்கு பேரண்டிங்ல மார்க்ஸை நீங்க ரிவார்டா கொடுத்தீங்கன்னா கிட்ஸ் சீட் பண்ணலாம், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம மெமரைஸ் பண்ணலாம். ஒர்க் பிளேஸ்ல ஸ்பீடுக்கு நீங்க ரிவார்ட் பண்ணீங்கன்னா குவாலிட்டி டிராப் ஆகலாம். கவர்மெண்ட்ல பெஸ்ட் கில்லுக்கு ரிவார்டு கொடுத்தாங்கன்னா மக்கள் பிரீட் பண்ணுவாங்க. Human behaviour simple. People optimise the reward, not your intention or goal. So leaders எப்பயுமே எதிர்கால விளைவுகளை யோசிச்சு முடிவுகளை எடுக்கணும். இதுதான் கோப்ரா எஃபெக்ட். நல்ல இன்டென்ஷன் இருந்தா போதாது, நல்ல சிஸ்டம் தேவை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி கான்செப்ட் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.